ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நெடுநாள் யுத்தம். வாங்கள் இப்பொழுது தேவனுடைய வார்த்தை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி தாவீதின் குடும்பத்துக்கு நெடுநாள் யுத்தம் வந்தது சவுல் மூலியமாக. சவுலின் குடும்பத்தாரோ பலவீனப்பட்டு போனார்கள். தாவீதின் குடும்பத்தாரோ வர வர பலவான்களா மாறினார்கள், அதாவது செழிப்பாக மாறினார்கள். தாவீதின் குடும்பத்தார்கள் வர வர பலத்தான், அதாவது பலத்தான் என்றால் நம்ம எல்லா விஷயங்களும் ஐஸ்வர்யமோ இல்லை மகிழ்ச்சியோ இல்லை எல்லாமே தாவீதின் குடும்பத்துக்கு பலமாக உற்பத்தி ஆயிடுச்சு. சவுலின் குடும்பத்தாரோ பலவீனப்பட்டு போனார்கள். அவர்கள் பலவீனப்பட்டு போனார்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி தாவீதுக்கு சவுல் என்ன உறவு முறையாக இருக்கிறார்? தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக பொறுமையாக பார்த்த உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you. மறக்காமல் உங்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.